அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் விருச்சக ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தை பிறந்தா வழிபிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா உங்க வாழ்க்கையிலும் அது நடக்கதாங்க போகுது இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசி கதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு கடந்த மூன்று மாத காலகட்டம் படாத பாடுபடுத்தி இருக்கும் பினான்சியல் ரொம்ப டைட்டா போயிருக்கும் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் உடல் ரீதியான பிரச்சனைகள் இந்த மூன்றும் வந்துட்டு போயிருக்கும் இந்த மூன்றும் என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா மனசளவுல இருக்கக்கூடிய சில வலிகள் வேதனைகள் இதெல்லாம் அதிகப்படுத்தி இருக்கும் ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை யோசிக்க வைக்கிறது பாருங்க இப்போ ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்திருப்போம் அந்த பணம் வராம இருந்திருக்கும் எதுக்காக இவங்க கிட்ட நம்ம பணம் கொடுக்கணும் அப்படின்னு மனசு தோன்றது பாருங்க இரண்டாவது விஷயம் நம்ம ஒரு பொருளை செலக்ட் பண்ணிருக்கணும் ஆனா செலக்ட் பண்ணாம வேற ஒரு பொருளை வாங்கிட்டு அதை செலக்ட் பண்ணாம விட்டுட்டோமேனு வருத்தப்படுறோம்னா அது நம்ம மேலதான் தப்பு அடுத்து ஹெல்த் வைஸ் லைட்டா ஏதாவது உடம்பு அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னாலே உடனடியா மருத்துவர்கள் கிட்ட காட்டணும் பரவாயில்ல பாத்துக்கலாம் பரவாயில்ல பாத்துக்கலாம்னு விட்டுட்டு லாஸ்டா அது பெருசாய் நிற்கும் போது நம்ம அதை கட்டுப்படுத்தணும்னு முயற்சி செஞ்சா அது கஷ்டம்தான் இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு விதமான பிரச்சனைகளை கடந்த மூன்று நான்கு மாதங்களா சந்திச்சிருப்பீங்க அதுவும் மன ரீதியாகவும் குழப்பம் நிறைய உருவாக்கி இருக்கும் தூக்கத்துல கூட நிம்மதி இருந்திருக்காது எந்த இடத்துலயுமே ஒரு பயம் நாளைய பொழுது எப்படி விடியும் ஒரு ஏக்கம் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருந்துடக்கூடாது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு வேண்டி இருப்போம் அன்னைக்குதான் அவ்வளவு பிரச்சனையா இருந்திருக்கும் இன்னைக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சுன்னு கேலண்டர் ஓபன் பண்ணி பார்த்தா அன்னைக்கு சந்திராஷ்டமம் கூட இருந்திருக்காது ஆனா அவ்வளவு பிரச்சனைகள் ஆனா கடந்த கால பிரச்சனைகளை எல்லாம் விட்டுருங்க ஆனா இந்த தை மாதம் அவ்வளவு அற்புதமான காலகட்டம் ஏன்னா உங்க பத்தாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் மூன்றாம் வீட்டுக்கு போறார் மகர ராசியில சூரியன் பிரவேசிக்கிறது தான் மகர சங்கராந்தின்னு நம்ம தை கொண்டாடுறோம் சூரியன் மூன்றாம் இடத்துல பலமாக போறார் அப்போ உங்க லைஃப் அவ்வளோ சிறப்பா இருக்கும் உங்க மேலதிகாரிகள் கிட்ட ஏற்பட்ட பிரச்சனை ஆபீஸ்ல இருப்போமா அடுத்த வேலைக்கு போயிடுவோமாங்கிற அளவுக்கு யோசிச்சிங்க இல்லையா ஆனா இனிமே அந்த அளவுக்கு யோசிக்கவே வேண்டாம் நின்று நிதானமா யோசிச்சு தீர்க்கமா ஒரு முடிவெடுத்து வேலையும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் இப்படி தான் வேலை செய்வேன் என்னால தான் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட பேசக்கூடிய வார்த்தைகள் இந்த மாதத்திலிருந்து துவங்கும் பணம் வரவேண்டி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அதை நியாயமான முறையில் கேட்டு வராத பட்சத்துல இந்த மாதம் நீங்க போய் முறையா கேட்டிங்கன்னா தானா வரும் இந்த மாதம் உங்களுக்கு வரவேண்டிய அனைத்து பணங்களும் வருவாயும் முதல் பதினைந்து தேதிக்குள்ளேயே கண்டிப்பா வந்துடும் இந்த மாதத்தின் பதினாறாம் தேதி முதல் உங்களுக்கு சில விஷயங்கள்ல பாசிட்டிவான விஷயங்களும் நடக்கும் திருமண யோகங்கள் நிச்சயதார்த்தங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான காலகட்டம் இந்த மாதத்தின் பிற்பகுதி வரவேண்டிய பணம் கருத விட பணம் கட்டுறதுக்கு திணறக்கூடிய இஎம்ஐ கட்ட கஷ்டப்படக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து கண்டிப்பா இஎம்ஐ ஈஸியா கட்டிடலாம் அதே மாதிரி சில அசிங்கங்கள் சில அவமானங்களை தாங்கிக்கிட்டு வாழலாமா வேண்டாமாங்கிற முடிவுல இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு அனைத்தும் உடைந்து வாழ்க்கையில ஒரு அற்புதமான நீங்க இப்போ இப்போ உண்மை பிரவேசம் செய்யறார் இந்த கும்பம் மீனத்துல பிரவேசம் செய்யும் போது ஐந்தாம் பாவகத்துக்கு சுக்கரன் செல்லும் போது உங்களுக்கு பண வருமானம் தாராளமா இருக்கும் அதே மாதிரி இறையருள் அதிகம் உண்டாகும் குலதெய்வ அருள் பரிபூரணமா கிடைக்கும் இந்த மாதத்தின் பிற்பாதியில புதனும் பயிற்சியாரார் இந்த புதன் பயிற்சியாகும் போது புத்திக்காரகன் உங்களுக்கு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் உண்டாகும் கடந்த காலகட்டங்கள்ல யோசிக்காம நீங்க செய்த சில விஷயங்கள் உங்களையே மறந்து நீங்க செஞ்ச சில விஷயங்களுக்கு பிராயச்சத்தம் தேடக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டம்னு சொல்லலாம் இந்த மாதம் நிறுத்தி நிதானமா நீங்க ஒரு விஷயம் செய்யும் போது அதுல என்ன நல்லது கெட்டதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிரும் செவ்வாய் பயிற்சியாரர் இந்த மாத துவக்கத்துல ஐந்தாம் நாளே செவ்வாய் பயிற்சியாரர் இவ்வளோ நாளா உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி ஆறாம் அதிபதி நீச்சமா இருந்தார் பாக்கியஸ்தானத்துல இந்த நீச்சம் மாறதுனால விருச்சகராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட ஜீரோக்கு போயிருப்பாங்க ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு ஜீரோக்கு போயிட்டாங்கிறது தான் உண்மை எந்த அளவுக்கு பவரா எந்த அளவுக்கு பலமா இருந்தீங்களோ உங்க அனைத்து செயல்களும் செய்கைகளும் நொறுங்கி நீங்க என்ன பவர் நீங்க என்ன ஸ்பீட் எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லலாம் இன்னமும் சொல்ல போனா உங்களுக்கு இது சரியான காலகட்டம் கிடையாதுங்கிறது உண்மை ஆனா இப்போ செவ்வாய் அதிசாரமாகி மிதுன ராசிக்கு பயிற்சியாக போறார் அதாவது உங்க அஷ்டமஸ்தானத்துக்கு இந்த மிதனத்துக்கு செல்லும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு நினைத்த விஷயங்கள் நடக்கும் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கும் வீடு கட்டுறது லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் நல்லபடியா முடியும் கட்டுமான பணிகள் சிறப்பா இருக்கும் வீடு வாங்கறது வீடு கட்டுறது வீடு விற்கிறது இடம் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சுமூகமா முடியும் இந்த காலகட்டத்தில் பெண்களால ஏற்பட்ட சிறு சிறு பாதிப்புகள் பிரச்சனைகள் முடியும் உங்களை ஒரு பெண் விரட்டுறாங்க மிரட்டுறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் உங்க வாழ்க்கையே ஒரு பெண் நடுவுல பூந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னாலும் அது எல்லாமே மாறும் பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு ஒரு கரெக்டான நேரம் இது பல நாட்களா நீங்க போராடி ஏமார்ந்த சில விஷயங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்ப சுமூகமா ஈஸியா முடிஞ்சிடும் சொல்லலாம் உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களும் குருவினால இந்த மாதத்துல நிறைய நற்பலன்கள் காண போறீங்க ஏன்னா இந்த மாத இறுதியில் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாரார் இதனால் என்ன ஆகும்னா இவ்வளோ நாளாக நீங்க சீக்கிரமா சடனாக முடிவெடுத்து இருப்பீங்க ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிறதா இருக்கட்டும் சீக்கிரமா சடனாக முடிவெடுத்திருப்பீங்க ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாகட்டும் வீடு கட்டுறதா இருக்கட்டும் கடன் வாங்குறதா இருக்கட்டும் எல்லாமே எல்லையை மீறி போயிடும் யோசிக்காமல் டக்கு டக்கு டக்குனு முடிவெடுத்து அதில் தவறு செஞ்சிட்டமோ அப்படின்னு இந்த கடந்த மூன்று மாசமா வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்க இல்லையா ஒரு ட்ரெஸ் வாங்குறதுல இருந்து ஒரு சாப்பிட்றதுல இருந்து ஒரு சீட்டு கட்டுறதுல இருந்து இஎம்ஐ கட்டுறதுல இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் வெளிநாடு போறதுக்கு டிக்கெட் போடுறதுல இருந்து கடன் கொடுத்ததுல இருந்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொடுத்ததுல சில சத்தியம் பண்ணி கொடுத்ததுல இருந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவசரப்பட்டு செஞ்சுட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறீங்க பாருங்க அந்த யோசனைகளால ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு ஒரு நிவர்த்தி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இந்த குரு வக்ர உங்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டிஸ் பலம் பெறும் உங்க மகிழ்ச்சிகள் வெளிப்படும் பண வருமானம் தாராளமா இருக்கும் நீண்ட நாட்களா செல்ல வேண்டிய ஆலயம் திட்டமிடுதலா இருந்தாலும் சரி வெளியூர் பயணங்களா இருந்தாலும் சரி அதை சிறப்பா முடி முடிக்கிறதுக்கு சரியான நேரம் இது மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட பேக் பெயினா இருக்கட்டும் ஸ்கின் இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும் பல்வழியா இருக்கட்டும் தலைவலியா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு பிறக்கும் முக்கியமா உங்க வாழ்க்கையில அன்வாண்டட் பேர நீங்க உருவாக்கிட்டீங்க தேவையில்லாத நபர்களால பிரச்சனை குடும்பத்துக்குள்ள பிரச்சனை அப்பா கிட்ட பிரச்சனை குழந்தைங்களோட பிரச்சனை ஏன் கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை மூன்றாம் நபர் தலையீடு அதிகமா லைஃப்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயங்களா இருந்தாலும் சரி சமாளிச்சு அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னு நம்பலாம் அந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கூடிய போது இந்த மாதத்துல நீங்க முக்கியமா ரெண்டு விஷயத்த நோட் பண்ணணும் ஒன்னு தைப்பூசம் தைப்பூசம் அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவானாலும் இந்த மாதம் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு பொற்காலமா தான் இருக்கும் கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இது தெரியாம நீங்க என்ன பலன் பாத்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்னு தான் சொல்லணும் என்ன காரணம்னா போச்சார பலன்கள் தான் இப்ப வீடியோல சொல்லி இருக்கிறது ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கலாம் ஏன்னா கோச்சார பலன்கள் ஜஸ்ட் இருபது சதவீதம் அளவுக்கு தான் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது பாக்கி இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது அதனால உங்க சுய ஜாதகத்தை ஏ டு இசட் நீங்க தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லி இருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்